முள்ளு கத்திரிக்காய் ஒரு கிலோ அறுபது ரூபாய். சில்லி கொடி கத்தரிக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய். பீர்க்கங்காய் ஒரு கிலோ நாற்பத்தி ஐந்து ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய். தரை சுரைக்காய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய். பந்தல் சுரக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய். பாவைக்காய் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய். கோவைக்காய் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய். முள்ளங்கி ஒரு கிலோ முப்பது ரூபாய். கோழி அவரைக்காய் ஒரு கிலோ எழுபது ரூபாய். பட்டை அவரைக்காய் ஒரு கிலோ அறுபது ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ முப்பது ரூபாய்.